Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது 2 ஏக்கர் 96 சென்ட் அருமையான பொன்னிமண் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், தோட்டம் பாருங்கள், தோட்டத்தை பார்த்துருவோம். தோட்டம் பாருங்க, அருமையான பஸ் போகும் தார் சாலையிலேருந்து இடம் அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தா நான் எங்களுக்கு வந்து பஸ் போக ரோட்டில் வேணும், தார் ரோட்டு பாயிண்டில் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த சேனலை நான் இன்றைக்கி நான் பதிவிட்டிருக்கேன். தோட்டம் சூப்பரான தோட்டம். தோட்டத்தை பாருங்கள். காட்டில் வந்து பார்த்தா அந்த மாதிரி பருத்தி செடி பயிரிட்டிருக்காங்க. அருமையான தோட்டம். பொன்னி மண், சாயில் மண். இதுலேயே வந்து கொஞ்சம் பார்த்தோம்னா அந்த மாதிரி புளிச்சக்கீரை கொஞ்சம் காட்டில் வச்சுருக்காங்க. சின்ன வெங்காயம் நடவு செஞ்சுருக்காங்க. கொஞ்சம் வீட்டுக்கு தகுந்த மாதிரி நடவு செஞ்சுருக்காங்க. மாடு கன்று வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து தீவன தட்டு இருக்குங்க. சோளத்தட்டு போட்டிருக்காங்க. பாருங்கள், கொஞ்சம் உழவு செஞ்சு போட்டிருக்காங்க. அடுத்த விவசாயம் பண்ணுறத எள் விதைச்சிருக்காங்க அதுலேயே. பாருங்கள், பஸ் போக ரோடு பாயிண்ட்டு பாருங்கள். கிட்டத்தட்ட ரோடு பஸ் எடுத்துக்கிட்டால் தார் road point, bus road point இதில் 300 அடிக்கு குறைவு இல்லாமல் இருக்குங்க தோட்டத்தில். அருமையான தோட்டம். தோட்டத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. பிரச்சனை கிடையாது. நம்மளாம் அந்த டைமுக்கு வந்து பஸ் போகிற அப்படியே வந்து காட்டிலேருந்து வெளியில் வந்து கை காட்டினா பஸ்ஸு சுலவாய்க்கும், அப்படியே நம்ம ஏறிக்கலாம். இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் விட்டு துறையூர் செல்லும் வழியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இடத்த வந்துட்டு கரெக்டாக வந்து நீங்கள் எங்கே இருக்குதுன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்டுட்ருக்காதீங்க. இடம் நல்லாயிருக்கு. நாமக்கல் விட்டு துறையூர் போகிற லைனில் அமைஞ்சிருக்கு. இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டை பாருங்கள். சைட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வாங்கிக்கலாம். ஏன் சொல்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இடமெல்லாம் அக்யூரேட்டான இடமெல்லாம் போட்டாங்க. நிறைய புரோக்கர் வந்துட்டு என்னோடய வீடியோ வந்து பார்த்துட்டு போய் நிறையா வந்து நேரில் டைரெக்டாக முடிச்சுறாங்க. அதனால தான் வந்து அந்த மாதிரி நான் கேட்காதீங்கன்னு சொல்கிறேன். இடம் நல்ல இடங்க. இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், இடம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். காடு அதே மாதிரி சதுரமான காடு, செவ்வக வடிவத்திலேயே இருக்குது. உங்களுக்கு இந்த தோட்டத்துலலாம் எந்த விதமான செலவும் கிடையாது. அதேமாதிரி இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு கிடையாதுங்க. 2 போர் இருக்குது. 7.5 HP free EB service வசதி இருக்குங்க. தோட்டம் பாருங்கள், உங்களுக்கு பார்க்க பார்க்க அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏன்னா பஸ் போகிற ரோட்லேயே அமைஞ்சிருக்கு, ஒரு ப்ராப்ளம் இல்லை. அதேமாதிரி பெரிய மாடு செட் இருக்குங்க அதுலேயே. அதெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இது வந்து இதில் வந்து இப்போ அந்த காட்டில் பருத்தி போட்டிருக்காங்க இல்லைங்களா, அந்த பருத்தி பஞ்சு பூரா இதில் எடுத்து இந்த ரூமில் போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் அது மாதிரி இபி பாக்ஸு அதில் வச்சுருக்காங்க. இபி பாக்ஸ்லாம் இருக்குங்க. 7.5 HP service ஆர்டு பாக்ஸு உள்ளார தான் இருக்குது. 2 போர் போட்டிருக்காங்க. கம்ப்ரஸர் இருக்குங்க. கம்ப்ரஸர் தான் போட்டிருக்காங்க. தண்ணி இருக்குங்க இந்த ஏரியாவில், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதேமாதிரி இந்த ரோட்டில் வந்துட்டு அடிக்கடி அடிக்கி வண்டி வாகனம் போகக்கூடிய ரோட்டு.
இடையில எந்த விதமான ஒயர் எதுவும் கிராஸ் ஆகாது. ஒன்லி வந்து இவங்க தோட்டத்துக்கு மட்டும்தான் ஃப்ரீ சர்வீஸுக்கு மட்டும் கம்பம் வந்துருக்குங்க. இடம் பாருங்கள். இடம் கண்டிப்பாக நேரில் வந்து பார்த்திங்கன்னா இடம் கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடத்த பிடிக்கலன்னு யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இடம் இருக்குங்க. நல்லா இருக்குது பாருங்கள். தண்ணி பாருங்கள், இந்த மாதிரி குழி பண்ணியிருக்காங்க. குழி எடுத்துகிட்டு இதில் தண்ணியை விட்டுட்டு அவங்க வந்துட்டு இந்த மாடு கன்றுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. தென்னை மரத்துக்கெல்லாம் வந்து தண்ணி பாய்ச்சிக்கிறாங்க. அதேமாதிரி இந்த தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 தென்னை மரங்கள் இருக்குங்க. நல்லா 10 தென்னை மரம் இந்த மாதிரி நல்லா காப்பில் இருக்குங்க. ஒரு 10 தென்னை மரம் வந்து மீடியம் காப்பில் இருக்குங்க. இது பாருங்கள், நம்ம பசு மாடு கட்டுறதுக்கு பெரிய செட்டு, இந்த செட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 10-15 மாடு கட்டலாம், அந்த மாதிரி இருக்குங்க. ஏன்னா ரோட் பாயிண்டில் கீழே இறங்கின காடு தான் இது பாருங்கள். இதுதான் ரோட் பாயிண்ட், இது பஸ் பார் ரோட்டு. அதே மாதிரி பக்கத்தில் வந்து ஊருங்கெல்லாம் பக்கத்துலேயே இருக்குங்க. ஒரு 1.5 கிலோமீட்டர்லேயே ஒரு பெரிய ஊராக இருக்குங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அழகாக நம்ம நாமக்கல் போய்க்கலாம், துறையூர் போய்க்கலாம், மெயின் ரோடு போயிட்டோமா அந்த மாதிரி இடத்துல தான் அமைஞ்சிருக்குங்க. இடமெல்லாம் இப்போ பார்க்க பார்க்க உங்களுக்கு தெளிவாக இருக்கும். வீடெல்லாம் அழகாக பார்த்தா நம்ம அந்த குபேரமுல்ல ஒரு வீடு போட்டுக்கலாங்க. ஏற்கனவே மாடு செட்டு அதில் தான் போட்டிருக்காங்க. கொஞ்சம் காலி இடம் இருக்குங்க. நம்ம அந்த இடத்துல ஒரு வீடு, நீட்டான வீடு தோட்டத்துலேயே அமைச்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தோமா ஒரு ஏக்கரோட ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்களா 21 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் நேரில் உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக கொஞ்சம் ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. பெரிய லெவலில் குறையாது, கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி 20 தென்னை மரம் இருக்குங்க. 3 மாமரம் இருக்குது, ஒரு சப்போட்டா மரம் இருக்குங்க, 2 கொய்யா மரம், மலை நெல்லி மரம், இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க தோட்டத்துலேயே. சூப்பரான தோட்டம், மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து சைட்டை பார்த்துருங்க. சைட்டை பிடிச்சிருங்க, டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குங்க. நம்ம உட்காந்து பேசி நல்லபடியாக நம்ம ஃபைனல் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். அந்த மாதிரி இடம் தாங்க. இடம் நல்லா அருமையான இடங்க. ஏன்னா இன்றைக்கி ரேட்டெல்லாம் பார்த்தோமா அந்த ஏரியாவில் நல்ல ரேட்டு போயிடுச்சுங்க. இருக்கிற இதெல்லாம் வாங்கி போட்டோமா நம்ம தோட்டத்துலலாம் பணம் போடணும் அப்படின்னு சொல்லி நினச்சின்னா இந்த மாதிரி கடைலாம் வாங்கி வச்சுட்டோமா நமக்கு நல்லா ரீவேல்யூ தரக்கூடிய இடம் தாங்க. இந்த மாதிரி இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. கடைலாம் வாங்கிட்டு அழகாக ஒரு ஃபென்சிங் போட்டுட்டு நீட்டாக குபேரமுள்ள ஒரு வீட்டை நம்ம பிடிச்ச மாதிரி வீட்டை கட்டிக்கிட்டு அருமையாக தோட்டத்தை ரன் பண்ணிக்கலாம். ஏன்னா ரேட்டெல்லாம் இன்றைக்கிலாம் அந்த ஏரியாலாம் பார்த்தா கிணத்து சர்வீஸ் அடக்கிறதெல்லாம் ஏக்கரெல்லாம் இன்றைக்கி பார்த்தோமா 30 லட்ச ரூபா பக்கம் தொட்டுருச்சுங்க. இது வந்து போர் மட்டும்தான், அதனால தான் வந்து ரேட்டு கம்மியாக சொல்லியிருக்காங்க. ஃப்ரீ சர்வீஸோட 7.5 HP சர்வீஸோடய இருக்குங்க. அப்புறம் இடமெல்லாம் வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. வண்டி வாகனம் அடிக்கடிக்கு போயிட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும். பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து சைட்டு விசிட்டை பார்த்துருங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thanks friends.